ஸோ நண்பர்களே, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அழகா இருக்கு, நீங்க பார்த்துனே இருக்கலாம். காஞ்சிபுரம் பட்டு கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்காக நான் எடுத்துன்னு வந்தேன். பாருங்க எவ்வளோ ஹையா எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு, நீங்க பார்த்துனே இருக்கலாம். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நீங்க அதிகபட்ச ரேஞ்சில் உங்களுக்கு நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. முந்திலாம் பாத்தீங்கன்னா எவ்வளோ ஜரி ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே கிடைக்க போகுது. நீங்க காமிச்சுன்னு இருக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, நீங்க ஃபுல்லா பாருங்க. அது பிறகு நம்ம கம்பெனியோட டேகோட உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. நீங்க பாத்துங்க. இதுல அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு செட் வைஸ் ஐட்டம் கிடைக்கும். சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட கிடைக்காது. எவ்வளோ பிராண்டடான ஹெவியான சாரீஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் பீசஸ்ல டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். நீங்க பார்த்துனே இருங்க. அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல உங்களுக்கு அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். பார்த்துனே இருங்க. இனி எல்லாமே நம்ம தமிழ்நாடு ஐட்டம் தான் நண்பர்களே. அதுவும் நல்ல ஹெவியான ப்ரீமியமான கான்செப்ட்ஸ். நம்ம வெரைட்டி பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரிண்ட் வாங்க, எல்லாரும் வாங்குங்க. ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா உங்களுக்கு வேணும் பிஸ்னஸ். அப்ப எனக்கு நல்ல ப்ராடக்டை என்ன சொல்றது செல் பண்ணணும், நல்ல மார்ஜினை நான் இன்கம் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ அவங்களுக்காக பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவியான பிரைடல் சில்க் பட்டு வேர்ல சாரியில உங்களுக்கு ஹெவியான சாரீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல மார்ஜினை ஆட் பண்ணிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ரொம்ப அழகான பிஸ்னஸை நீங்க பண்ணலாம் நண்பர்களே. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். பாருங்க இந்த மாதிரி நல்ல அழகான பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு மலை சில்க் ஃபைபர் பாக்ஸ் உங்களுக்கு இந்த ஆர்டிக்கலோட பேரு ஃபுல்லா நீங்க பார்த்துனே இருக்கலாம். இதுவும் ஓப்பன் பண்ண போறேன் உங்களுக்காக வர மாட்டோம் தான். ஏன்னா கவுண்டர் சேல்ஸ் பர்சன் நம்ம கிட்ட ஒரு வாட்டி சொன்னாங்க, கஸ்டமர் யார்கிட்டாவது வந்தால் கொஞ்சம் பழசு மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு வாட்டி ஓப்பன் ஆச்சுங்கன்னா இதோட ஃபினிஷிங் அப்படி கெட்டு போயிடும். ஸோ அதனால சில சில கான்செப்ட்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்கள் பார்த்துன்னு இருங்க பாருங்க. அன்ஸ்டிச் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது பிறகு ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் பல்லுல வரப்போகிறேன். நீங்கள் பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிடும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்கு. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். நல்ல ஹெவியான டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி பீசஸோட நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து ஃபுல்லாக உங்களுக்கு பாடியில பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடியில இந்த மாதிரி நல்ல புட்டாஸோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபுல்லாக இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கும் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கான்செப்ட்ஸோட கிடைக்க போகுது பாருங்க. ஒரு சைடு நார்மல் பார்டர், இன்னொரு சைடு கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல ஹெவியான பார்டர் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு பாருங்க. எவ்வளவு சூதிங்கா நல்லா ஸ்மூத்திங்கா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சுன்னு இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி அதுவும் கொஞ்சம் ஹெவியான கான்செப்ட் தான் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். அதுவும் நீங்க பார்த்து நீங்க தாராளமா ரசிக்கலாம். பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடையாது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான். பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா கேமரால உங்களுக்கு டிசைன் தெரியாது, ஆனா பிளெயின் இல்ல, டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு ட்ரா இருக்கு. நீங்க தாராளமா பார்த்துன்னு இருந்தீங்கன்னா கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா கூட நீங்க தாராளமா பாத்துக்கலாம். அது தவிர்த்து நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ்ல ஒர்க் எல்லாமே நம்ம கிட்ட நிறைய தெரிஞ்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. எவ்வளவு அழகா உங்களுக்கு முந்தில பாத்தீங்கன்னா ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல ஹெவியான டிசைன்ஸ்ல ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்க போகுது. நீங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காத வெரைட்டி நம்ம கிட்ட மட்டும் கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. முந்தில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் உங்களுக்கு முந்திலையும் கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன் எந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு சைடு கொஞ்சம் ஒயிட் பார்டர், இன்னொரு சைடு கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல ஹெவியான கொஞ்சம் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கலாம், கலர் ஷேட்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கலாம். நீங்க பார்த்துன்னே இருங்க பாருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர்த்து இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட கான்ட்ராஸ்டிங் டிசைன் கான்ட்ராஸ்டிங் கலர்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும் பாருங்க.
அது தவிர்த்து நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நான் காமிக்க போறேன். கொஞ்சம் பனாரசியோ இல்லை அந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி சிமிலரான டேஸ்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நல்ல த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது தவிர்த்து இந்த மாதிரி நல்ல ஹெவியான டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நல்ல பியூட்டிஃபுல்லான ப்ராடக்டை பாருங்க, நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்டை விற்குங்க. அதுதான் உங்களுக்கு நாங்கள் மெயின்னு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைனிங்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. பாருங்க, இதுல உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு ஃபுல்லா கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட அவைலபிள் இருக்கு. அந்த வீடியோ கால் ஃபெசிலிட்டியில உங்களுக்கு என்ன மாதிரி ரேஞ்சஸ் இருக்கு, என்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரேஞ்சில் கிடைக்க போகுது. அதுதான் மெயின் பெனிஃபிட். ஸோ நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். வேற ஏதாச்சும் கேள்விக்குறி இருந்துச்சுன்னா ஃப்ரீயா இருங்க, கால் பண்ணுங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।